அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லியாங்கு என்பது இன்றைய நாளுக்கான குறள். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், அருள் இல்லாதவர்களுக்கு மேல் உலகம் என்பது கிடையாது. அதே சமயம் பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலக இன்பம் எதுவுமே கிட்டாது என்பது ஒரு பொதுவான ஒரு பார்வை. அதுபோல அருள் இல்லாதவர்களுக்கு மேலுலகம் கிட்டாது என்று கூற வருகிறார் வள்ளுவர். ஏனெனில் அருள் என்பது ஒருவனுக்கு வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு செயலாகும். அப்படி அருள் ஒருவனுக்கு இருந்துவிட்டால் அவனுக்கு எந்த சிபாரிசும் தேவையில்லை. மேலுலகம் என்பது எளிதாக கிடைத்துவிடும். ஆனால் பணம் இருந்தால்தான் இந்த உலகத்தை ஓட்ட முடியும். இவை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து திருவள்ளுவர் கூறுகிறார். எப்படி என்றால், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று கூற வருகிறார். வணக்கம்.